மத்திய அரசாங்கம் இன்றைக்கு நடைமுறையில வைத்திருக்கிறது. அந்த திட்டத்திற்கு பேரு விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்று அந்த திட்டத்தை இன்றைக்கு நடைமுறையில வைத்திருக்கிறார். நீங்கள் செருப்பு தைக்கக்கூடிய சமுதாயமாக இருந்தால் உங்களுக்கு செருப்பு தைப்பதற்கு, செருப்பு கடை போடுவதற்கு, தோல் தொழிலை மேற்கொள்வதற்கு மூணு லட்சம் கடன் தர்றான். நீங்க ஆசாரியா இருந்தா தச்சு வேலை செய்யறதுக்கு மூணு லட்சம். நீங்க வண்ணானா இருந்தா துணி துவைக்கிறதுக்கு, வெள்ளம் வைக்கிறதுக்கு மூணு லட்சம். நீங்க நாசூனா இருந்தா முடி வெட்டுறதுக்கு, சவரம் பண்றதுக்கு மூணு லட்சம். நீங்க கொசவனா இருந்து மண்பானை தயாரிக்கணும்னா அதுக்கு மூணு லட்சம். இப்படி ஆசாரியா இருந்தா நகை செய்யறதுக்கு மூணு லட்சம், ஒன்றரை லட்சம் மானியத்தோடு, ஒன்றரை லட்சம் கடனோடு உங்களுக்கு மத்திய அரசாங்கம் அப்படி ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழக அரசை பார்த்து கேட்கிறேன், மத்திய அரசை பார்த்து கேட்கிறேன், எங்கள் சமுதாய மக்கள் நகர சுத்தி துப்புரவு தூய்மை பணியாளராக இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய தன்னை எல்லாம் மேல் சாதிக்காரன் என்று சொல்லக்கூடிய கவுண்டரும் செட்டியாரும் நாயக்கரும் நாடாரும் கள்ளர் மறவர் அகமுடையார் வன்னியர் படையாட்சி பிள்ளை யாதவர் எல்லோரும் ஏனைய தொழிலை விட்டொழித்து விட்டு துப்புரவு வேலையிலே, தூய்மை பணியாளர் வேலையிலே ஒரு பத்தாண்டுகளுக்கு நகர சுத்தி தொழிலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பிற்கினிய தோழர்களே, தாய்மார்களே, நாங்கள் என்னுடைய சமுதாயம் ஒவ்வொருவன் ஒவ்வொரு கணக்கை சொல்லுகிறான். அருந்ததியர்கள், சக்கிலியர்கள், வந்தேரிகள் என்று ஒருவன் பதிவு செய்கிறான். அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒருவன் தமிழ்நாட்டிலே இவர்கள் பத்து லட்சம் பேர் தான் இருக்கிறான், அவங்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு நாங்க போட்ட பிச்சைன்னு ஒரு மந்திரி பேசுறான். மக்கள் பார்த்து கொண்டு நாம சும்மா இருக்கிறோம். இன்னொருத்தன் சொல்றான் இல்ல முப்பது லட்சம் பேருங்கிறான், இல்ல இன்னொருத்தன் சொல்றான் அறுபது லட்சம்ங்கிறான். எது உண்மையோ அந்த உண்மையை நாங்கள் பதிவு செய்கிறோம். அன்பிற்கினிய தோழர்களே, நாட்டிலே கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல், இடம்
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். மக்கள் விடுதலை முன்னணி. மக்கள் விடுதலை முன்னணி. மக்கள் விடுதலை முன்னணி. மக்கள் விடுதலை முன்னணி. வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். Bhim Bhim Ambedkar. Bhim Bhim Ambedkar. Bhim Bhim Ambedkar. Bhim Bhim Ambedkar. Jai Bhim Ambedkar. Jai Bhim Ambedkar. Jai Bhim Ambedkar. Jai Bhim Ambedkar. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. புரட்சியாளர் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க.
ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மக்கள் விடுதலை முன்னணியின் மாநில அமைப்பாளர் Maaveeran Marimuthu media twenty four Tamil செய்திச் சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்திட கோரியும், மத்தியில உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் அமித்ஷா அவர்களை அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசியதை கண்டித்தும் இன்றைக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கோவையிலே நடத்தியிருக்கின்றோம். சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்திட மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் கோவையிலே நடந்திருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வாயிலாக வரும் காலங்களில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய மாநில அரசுகள் சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மிகப்பெரிய தயக்கம் காட்டி மிகப்பெரிய குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போக்கை கண்டித்து இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். வரும் காலங்களில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டங்கள் தொடரும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பாராளுமன்றத்துல வந்து இவர் அமித்ஷா பேசுனதுக்கு வன்மையா இப்ப கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்க. அடுத்த கட்டமா என்ன பண்ற மாதிரி ஐடியா இருக்கு?
அடுத்த முறை அமித்ஷா அவர்கள் இயல்பாக பேசிய ஒன்றுதான். ஆனால் அவர் அம்பேத்கரை கோடிட்டு காட்டியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அம்பேத்கர் அம்பேத்கர் என்பது இன்றைக்கு காலகட்டங்களில் பேசனாகிவிட்டது என்று அவரை ஒரு காட்சி பொருளாக சொல்லியிருக்கிறார். அதற்கு மாற்றாக பகவான் பகவான் என்று சொல்லியிருந்தால் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் என்று என்று வேணாலும் சொல்லுகிறார்.
அமித்ஷா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டுமானாலும் சொர்க்கம் நரகத்தை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது.
மேல பாரு.
எங்களுக்கு சொர்க்கத்தை பற்றியோ நரகத்தை பற்றியோ அப்படி ஒன்று இருக்குமானால் அவைகளை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நான் பல்வேறு அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாமே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. அமித்ஷா மேல இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலையே, இது எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். மக்கள் விடுதலை முன்னணி ஏனைய ஜனநாயக சக்திகள் அமித்ஷா மீது நடவடிக்கை வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அமித்ஷா அவர்கள் மீது நடவடிக்கை என்பது காவல்துறையோ அல்லது ஏனைய நீதிமன்றங்களோ தன்னிச்சையாக முன்வராத போது மக்கள் விடுதலை முன்னணி நீதிமன்றத்தை அணுகும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.